அத்தியாயம் ஐநூற்று ஒன்று. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் ஒரு தெய்வீக ஆயுதமா? பாகம் ஒன்று. கேப்டன் ஹான் யுவின் கூப்பாடு உணர்ச்சிகரமானது. ஒரு வருடமும் அரை வருடமும் கழித்து இறுதியாக அவனால் தனது கேப்டனுடன் முன்பு போல போராட முடிந்தது. லாங் ஹவோசெனுடன் முன்பு நடந்த போர்களின் நினைவுகள் அவனை நிரப்பின. மூடப்பட்டிருந்து திரும்பிய பிறகு இந்த புனித போரில் அவன் சண்டையிட்டு தனது போர் திறன்களையும் வலிமையையும் பயன்படுத்தி டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறையில் வேகமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டான். அவன் இன்னும் மித்ரில் அடித்தள நைட் இல்லை என்றாலும் மலைப்பாறையில் ஒரு நடுத்தர அளவிலான அதிகாரியாக இருந்தான். பெரிய பகுதியை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தான். மற்ற நைட்களின் கண்களில் டெம்பிள் நைட் ஹான் you மிகவும் சிறப்பாக தெரிந்தான். ஒவ்வொரு போரிலும் அவன் உறுதியாக நின்றதாக தோன்றியது. ஆனால் ஹான் யுவுக்கு மட்டுமே தான் எவ்வளவு தனிமையாக உணர்ந்தான் என்பது தெரியும். டெமன் ஹண்டராக ஆன பிறகு ஹான் யு அணியில் இரண்டாவது நைட்டாக இருந்தான். முன்னால் நிற்க வேண்டிய அவசியமில்லை. லாங் ஹவோசெனுக்கு முக்கிய ஆதரவாக மட்டுமே இருந்தான். லாங் ஹவோசென் இருக்கும்போது அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அவனுடைய தலைமையில் எதிரிகளை தாக்குவதற்கு ஒன்றாக போராடினான். மற்ற விஷயங்களை பற்றி அதிகம் யோசிக்க வேண்டியதில்லை. லாங் ஹவோசெனின் கட்டளைகளை பின்பற்றுவது போதுமானதாக இருந்தது. ஆனால் இந்த புனித போரில் சேர்ந்த பிறகு அவனது பயிற்சியும் சிறப்பான செயல்பாடும் காரணமாக படிப்படியாக ஒரு தலைவனாக மாறினான். தலைவனாக இருப்பது பல விஷயங்களை கவனிக்க வேண்டும் என்பதையும் அதனால் வரும் அழுத்தத்தையும் புரிந்து கொண்டான். லாங் ஹவோசெனின் கட்டளைகளை பின்பற்றுவதற்கு பழகியிருந்த அவனுக்கு இந்த உணர்வுகள் பிடிக்கவில்லை. பலமுறை அவனால் தனது முழு வலிமையையும் காட்ட முடியவில்லை. மற்ற அணியினருக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது. ஆபத்தான போர்களில் கேப்டன் என் பக்கத்தில் இருந்தால் என்னவாக இருக்கும் என்று தீவிரமாக உணர்ந்தான். லாங் ஹவோசென் மூடப்பட்டிருந்து திரும்பியபோது ஹான் யுவை விட வேறு யாரும் உற்சாகமாக இல்லை. அது உண்மையான கவலையற்ற உற்சாக உணர்வு. பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகைகள், மாய உலகம், இருண்ட சதுப்பு நிலங்களில் அவர்கள் சாகசங்களை நினைத்து கேப்டன் இறுதியாக திரும்பி வந்துவிட்டார். இனி என் பக்கத்தில் போராடப் போகிறார் என்று நினைத்தான். இந்த நாளுக்காக ஹான் யூ நீண்ட காலமாக காத்திருந்தான். லாங் ஹவோசென் முழுவதுமாக இருண்ட தங்க நிற மித்ரில் அடித்தள கவசத்தில் மறைந்திருந்தாலும் அவன் கையில் இருந்த ஒளியின் மலர் வாள் பொய்யாக இருக்க முடியாது. கேப்டன் திரும்பி வந்துவிட்டார். ஆமாம், லாங் ஹவோசென் திரும்பி வந்துவிட்டான். போர் தொடங்குவதை தொலைவில் இருந்து பார்த்தவன் முடிந்த அளவு வேகமாக வந்து சேர்ந்தான். மேலும் அவன் தோள்களில் பத்து மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் பணியின் பெரிய அழுத்தம் இருந்தது. இதுபோன்ற போர்கள் அதை சேகரிக்க சிறந்த வழியாக இருந்தன. அதனால்தான் அவன் இவ்வளவு அவசரமாக வந்தான். முதலில் லாங் ஹவோசென் ஸ்டார் கிங்கின் முதுகில் வானப்போரில் சேர தயாராக இருந்தான். ஏனெனில் ஃபீண்டுகளும் நரக பேய்களும் ஏற்கனவே வான நைட் படையை முழு வலிமையுடன் தாக்கிக் கொண்டிருந்தன.
ஆனால் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாறைக்கு வரும் வழியில் பிரகாசமாக ஒளிர்ந்த ஸ்கார்லெட் வைல்ட்னஸை கவனித்தான். ஹான் யு அவனை எளிதாக அடையாளம் கண்டது போல அவன் தனது நல்ல சகோதரனை எப்படி அடையாளம் காணாமல் இருப்பான்? அதனால் லாங் ஹவோசென் வானப்போரில் சேருவதை விட்டுவிட்டு ஸ்டார் கிங்கை அழைத்து தரையில் ஒரு மின்னலாக இறங்கினான். ஹான் யுவின் பெரிய போராட்டத்தை தீர்ப்பது மட்டுமல்லாமல் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை தொடங்கி நைட்களின் மீதான அழுத்தத்தை பெரிதும் குறைத்தான். அந்த எண்ணற்ற தங்க ஒளிகள் தாக்கும் நைட்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தாக்குதல் திறனான மீட்டியர் ஷவர் ஸ்ட்ரைக் என்ற தாக்குதலில் இருந்து வந்தவை. இது ஏழாவது படியின் தாக்கும் நைட் திறன். இந்த திறனின் ஒற்றை இலக்கு தாக்குதல் வலிமை பெரியதாக இல்லை, ஆனால் அதன் பரப்பளவு மிகவும் பெரியது. தொடர்ச்சியான சோதனைகளுக்கு பிறகு லாங் ஹவோசென் தனது குறைபாடுகளை மிக தெளிவாக புரிந்து கொண்டான். பெரும்பாலும் அவனுக்கு சக்தி வாய்ந்த பரந்த பரப்பு தாக்குதல் திறன்கள் இல்லை, இது நைட்களின் பொதுவான குறைபாடாக அறியப்பட்டது. பரந்த பரப்பு தாக்குதல்களும் உற்சாகமூட்டும் திறன்களுமே லாங் ஹவோசென் பயிற்சி செய்ய தேர்ந்தெடுத்த திறன்களின் பெரும்பகுதியை உருவாக்கின. புனித போர் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. எதிர்காலத்தில் சிறிய எதிரி குழுக்களுடன் மட்டுமே போராட முடியாது. மிகவும் சக்தி வாய்ந்த எதிரிகளுடனும் மற்ற சக வீரர்களுடனும் இணைந்து பல போர்கள் இருக்கும். எனவே இந்த இரண்டு வகையான திறன்களும் அவசியமாக இருந்தன. ஒற்றை இலக்கு திறன்களை பொறுத்தவரை லாங் ஹவோசனுக்கு போதுமான நம்பிக்கை இருந்தது. ஒற்றை இலக்கு வலிமை பொதுவாக ஒரு வலிமையானவனால் பயன்படுத்தப்படும் மிக சக்தி வாய்ந்த தாக்குதலை அடிப்படையாக கொண்டு அளவிடப்படுகிறது. லாங் ஹவோசனிடம் இருந்த வாள் நோக்கம் ஏற்கனவே அவனது ஒற்றை இலக்கு தாக்குதல் திறன்களில் பெரும்பாலானவற்றை விட வலிமையாக இருந்ததால் அவன் வாள் நோக்கத்தை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்தினான். தெய்வீக வாளான ஒளியின் கடவுளின் ஆரியாவை நம்பி வாள் நோக்கம் பற்றிய புரிதல் அதிகரிக்கும் வரை அவனது ஒற்றை இலக்கு தாக்குதல் வலிமை தொடர்ந்து வளர்ந்தது. இது எந்த ஒற்றை இலக்கு திறனுடனும் ஒப்பிட முடியாது. ஒளியின் மலர் வாளை கையில் வைத்து மீட்டியர் ஷவர் ஸ்ட்ரைக்குடன் ஒளியின் அலைகளை சேர்த்து இந்த மூன்று சக்திவாய்ந்த கூட்டணிகள் லாங் ஹவோசனை ஒரே நேரத்தில் பல எதிரிகளை அழிக்க உதவின. டிமானிக் கரடி பெரிய பாதுகாப்பு வலிமை கொண்டிருந்தாலும் என்ன? ஒளியின் அலைகளின் இரட்டை வலிமைப்படுத்தப்பட்ட தாக்குதல், லாங் ஹவோசனின் எட்டாவது படி பயிற்சி மற்றும் ஒளியின் அலைகளின் பெரிய ஊடுருவல் வலிமையுடன் அவர்களின் பாதுகாப்பு ஏற்கனவே போதுமானதாக இல்லை. ஹான் you. Long ஹவோசன் தனது இடது கையை திறந்து ஆபத்திலிருந்து தப்பிய நைட்டை பிடித்தான். இரு கைகளையும் விரித்து ஹான் யுவுக்கு ஒரு பெரிய கட்டிப்பிடி கொடுத்தான். சுற்றியிருந்த நைட்கள் ஒரே நேரத்தில் உரத்த கூச்சலிட்டனர். அவர்கள் லாங் ஹவோசனை அறியவில்லை, ஆனால் அவன் மீது இருந்த தங்க அடித்தள கவசத்தை அடையாளம் கண்டனர். ஒரு தங்க அடித்தள நைட் போரில் சேர்ந்தது போர் வலிமையில் பெரிய உதவியாக இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பெரிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்தது.
கேப்டன், இறுதியாக உங்களுடன் சேர்ந்து போராட முடிகிறது. ஹான் யுவின் உற்சாகமான உடல் நடுங்கியது. இருவரும் ஒருவரையொருவர் கவசத்தில் தட்டி சக்தி வாய்ந்த ஒலியை எழுப்பினர். லாங் ஹவோசன் கட்டிப்பிடியை விடுவித்து முகத்தில் புன்னகையுடன், இப்போது எதிரிகளை தாக்க வேண்டும். போர் முடிந்த பிறகு மேலும் பேசுவோம். அவ்வாறு கூறி லாங் ஹவோசென் பெரிய அடிகளுடன் முன்னேறி நகர மதில்களை நோக்கி சென்றான். ஹான் யு நெருக்கமாக பின்தொடர்ந்தான். முன்பை விட உயரமான அவனது உருவத்தை பார்த்து கண்ணீர் அவன் முகத்தில் கட்டுப்பாடில்லாமல் வழிந்தது. இது எவ்வளவு பழக்கமான உருவம்! இவரை வாழ்நாள் முழுவதும் பின்தொடர விரும்புகிறேன். பேய்கள் இந்த மாற்றங்களை கண்டறிந்ததை பார்க்க முடிந்தது. டிமானிக் கரடிகள் மதில்களை ஏறிக் கொண்டிருக்க லாங் ஹவோசென் மதில்களின் மேல் நேராக நின்றான். அவனது தங்க அடித்தள கவசம் கண்களை கூச வைக்கும் ஆரஞ்சு ஒளிரும் கதிர்களை வெளியிட்டது. இந்த நிலையில் போர்க்களத்தின் மையமாக மாறாமல் இருப்பது கடினமாக இருந்தது. வானத்திலிருந்து லாங் டியானிங் லாங் ஹவோசெனின் திரும்புதலை முன்பே கவனித்திருந்தான். ஸ்டார் கிங்கின் முதுகில் அவன் திரும்பியதை கவனித்தபோது மெலிதான புன்னகை அவன் முகத்தில் தோன்றியது. ஒரு ஸ்டார்லைட் யூனிகார்ன் கிங். இதைவிட சிறந்த துணை அவனுக்கு இருக்க முடியாது. இந்த பையன் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கத் தெரிந்தவன் என்று மனதில் நினைத்தான். விரைவாக லாங் ஹவோசெனின் போர் தொடங்கியது. இரண்டு எதிரிகளின் கருப்பு உருவங்கள் வேகமாக அவனை நோக்கி வந்தன. அவை எட்டாவது படியின் ஃபீண்ட் கிங்ஸ் ஆக இருந்தன. பேய்களுக்கு ஒரு அடித்தள கவச நைட் எவ்வளவு வலிமையானவன் என்பது நன்றாகத் தெரியும், குறிப்பாக தூய தங்க அடித்தள கவசத்தில் இருக்கும் ஒருவன். இப்படிப்பட்ட ஒரு வலிமையானவன் நகரத்தில் இருப்பது சாதாரண பேய்களுக்கு மரண ஆபத்தாக இருந்தது. லாங் ஹவோசெனின் கடைசி மீட்டியர் ஷவர் ஸ்ட்ரைக் நூறுக்கும் மேற்பட்ட ஓநாய் பேய்களையும் டிமானிக் கரடிகளையும் அழித்தது. மற்ற ஓநாய் பேய்களும் டிமானிக் கரடிகளும் அவனது திசையை வேண்டுமென்றே தவிர்க்கத் தொடங்கின. பேய்கள் நிச்சயமாக போரில் தைரியமாக இருந்தன, ஆனால் யாரும் வீணாக தங்களை மரணத்துக்கு அனுப்ப விரும்பவில்லை. தொலைவை பார்த்து லாங் ஹவோசெனின் கண்களில் ஒரு குளிர்ச்சியான தோற்றம் தெரிந்தது. இது மற்றொரு பதினாறு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் என்று முணுமுணுத்தான். நகராமல் அவனைச் சுற்றி மென்மையான தங்க மூடுபனி உயரத் தொடங்கியது. லாங் ஹவோசென் எதையும் குறிப்பிட வேண்டிய அவசியமின்றி ஹான் யு அவனுடன் மிகுந்த ஒத்திசைவுடன் இணைந்தான். அவன் விரித்த தங்க ஆன்மீக இறக்கைகள் முன்பை விட வித்தியாசமாகத் தெரிந்தன. அவை மூன்றில் ஒரு பங்கு பெரியவையாக இருந்தன. இது அவனது வலிமை உயர்ந்ததற்கு அறிகுறியாக இருந்தது. இதற்கிடையில் ஒரு மீட்டர் விட்டமுள்ள ஒரு கோளம் ஹான் யுவின் பின்னால் அமைதியாக தோன்றியது. இது பருமனான உருவம் கொண்டிருந்தது, வெளியில் சற்று கேலிக்குரியதாகத் தோன்றியது. ஆனால் அதைக் கண்ட இரு ஃபீண்ட் கிங்ஸுக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்பட்டது.
அது ஒரு டிமானிக் ஐ கமாண்டர். எட்டாவது தரத்து டிமானிக் ஐ கமாண்டர். இது மனிதர்களின் ஏழாவது படி வலிமையானவனுக்கு ஒப்பானது. முக்கியமாக மனத்தாக்குதல்களில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு அரிய மந்திர மிருகம். இப்படிப்பட்ட ஒரு மந்திர மிருகம் தங்க அடித்தள கவசத்துக்கு உதவுவதால் அவர்களுக்கு எளிதான போர் இருக்க முடியுமா? ஆனால் அவர்கள் பயணத்தை தொடங்கிவிட்டதால் வெறுங்கையுடன் திரும்ப முடியாது. அவர்கள் தங்களுக்கு வைத்த இலக்கு அதிகமாக இல்லை, இந்த தங்க அடித்தள நைட்டின் கவனத்தை மட்டும் ஆக்கிரமிப்பது. வானத்தில் ஒரு வண்ணமயமான இருண்ட சிவப்பு பகுதி தோன்றியது. அதில் இரு ஃபீண்ட் கமாண்டர்களை தெளிவாக பிரித்தறிய முடிந்தது. அவர்களின் முதுகுகள் இருண்ட சிவப்பு ஒளியுடன் மின்னின. கைகளில் இருந்த கனமான வாள்களை உயர்த்தி லாங் ஹவோசனுக்கு நூறு மீட்டருக்கு மேல் தொலைவில் இருந்து வெட்டும் இயக்கத்தை தொடங்கினர். ஒரு குவிந்த இருண்ட சிவப்பு ஒளி உடனடியாக வானத்தில் எழுந்தது. இரண்டு வெட்டுகளும் முழுமையாக பொருந்தின. அவை அளவில் வளரவில்லை. மாறாக உடனடியாக அளவு குறைந்து லாங் ஹவோசனை நேராக இலக்கு வைத்தன. வாவ், ஒரு கூட்டுத் தாக்குதலா? லாங் ஹவோசனின் கண்கள் அசைந்தன. இந்த ஃபீண்ட் கமாண்டர்கள் சகோதரர்கள் என்பதும் அதனால் அவர்களுக்கு மிகுந்த ஒத்திசைவு இருப்பதும் அவனுக்கு தெரியாது. அவர்கள் கூட்டுத் தாக்குதல்களில் வல்லவர்கள். இது அவர்களை ஃபீண்டுகளிடையே மிகவும் பிரபலமாக்கியது. இரு சகோதரர்களின் கூட்டுத் தாக்குதல்களின் வலிமை ஒரு ஃபீண்ட் கிங்கின் தாக்குதலுக்கு அடுத்தபடியாக இருந்தது. அந்த இருண்ட சிவப்பு வாளை எதிர்கொண்டு லாங் ஹவோசன் பதற்றமடையவில்லை. இந்த தாக்குதல் அவனை கொல்ல இலக்கு வைக்கப்படவில்லை, ஆனால் அவனது வலிமை சேகரிப்பை தடுக்க இலக்கு வைக்கப்பட்டது என்பது தெளிவாக தெரிந்தது. பேய்களும் மனிதர்களும் பல ஆண்டுகளாக எதிரெதிரே நின்று நைட்கள் பயன்படுத்தும் திறன்களை மிக நன்றாக புரிந்து கொண்டனர். ஹான் யு அசையவில்லை. அவனது உடலும் இதே போன்ற தங்க மூடுபனியை வெளியிட்டது. இது அதே வலிமை சேகரிப்பில் இருந்து வந்தது. தனது கேப்டனில் முழு நம்பிக்கை வைத்திருந்த அவன் இந்த வகையான தாக்குதல் அவனை நிச்சயமாக பாதிக்காது என்று நம்பினான். டிமானிக் கை ஆறு கைகளை வெளிப்படுத்தியது. அவை மிகவும் நீளமாகின. ஓநாய் பேய்களோ அல்லது டிமானிக் கரடிகளோ அந்த கைகளை சந்தித்தவை கடுமையாக நடுங்கி பின்னர் இறந்து விழுந்தன.